Hello hi, welcome to Rest Time official channel. நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க. நல்ல நல்ல வீடியோக்கள் வரும். இப்போ நம்ம எங்கே பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராமேஸ்வரம் டு தூத்துக்குடி ரோட்டில் அமைஞ்சிருக்க ஒரு அழகான ஹோட்டலை பற்றி தான் பார்க்க போகிறோம். அந்த ஹோட்டல் பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கூரக்கடைங்க. இந்த கூரக்கடை ஹோட்டல் வந்து ராமேஸ்வரம் டூ இதில் இருக்குது. இது வாலிநோக்கம் விளக்கில் இருக்குது. ஆரம்பத்துலேயே பார்த்தீங்கன்னா welcome போர்டில் எல்லா மெனுவும் சூப்பராக இருக்குது. அப்படியே சூப்பராக ஒரு வாட்டரில் போட்டு தண்ணியில் பூவெல்லாம் வச்சு ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. ஒரு காட் வைப்ரேஷன். உள்ளே பார்த்தீங்கன்னா இன்டீரியர்லாம் வேறு மாதிரி இருந்துச்சு. ஒரு கிராமத்து சைடெலாம் சூப்பராக இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். அதான் கூரக்கடை அப்படின்றது. உள்ளே பார்க்கும்போதே நீட்டாக அழகாக சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் இந்த ஏரியாவில் வந்து என்னென்ன ஃபேமஸ் அப்படின்றது வாலில் எல்லாமே ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்காங்க. இது நம்ம கூரக்கடை ஹோட்டல் அப்படின்னு பார்க்கும்போது முன்னாடி லைட்டிங்லேருந்து எல்லாமே ஒரு டிஃப்ரெண்ட்டாகவே இருந்துச்சு. பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது அப்படின்னுட்டு உள்ளே போய் பார்த்தீங்கன்னா டீ, காஃபி ப்ளஸ் என்னென்ன மெனு இருக்குது அப்படின்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு போர்ட்லேயே வச்சுருக்காங்க. இங்கே வந்துட்டு இது மெனு கார்டு இருக்குது. மெனு கார்டு இங்கிலீஷ்லேயும் இருக்குது, தமிழ்ல இருக்குது. ஃப்ரெஷ் காய்கறி எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். பார்க்கும்போதே நீட்டாக அழகாக தெரியுது. முட்டை கிட்ட எல்லாமே. நான் என் டீமுக்கு ஒரு ஆனியன் ஊத்தாப்பம் சொல்லியிருந்தேன். கிட்டத்தட்ட எல்லாருக்குமே ஒரே மாதிரியே பண்ணி கொடுத்தாங்க. 10 பேருக்கு நாங்கள் 10 பேர் போயிருந்தோம். 10 பேருக்குமே என்ன வேணுமோ அப்படின்னு கேட்டு தனி மெனுவாக எடுத்து செய்கிறாங்க. இங்கே ஒரு ஸ்பெஷாலிட்டி என்னென்னா அடுப்பில் எல்லாமே செய்கிறாங்க. இட்லிலேருந்து எல்லாமே அடுப்பை விறகு அடுப்பில் பண்ணுறாங்க. தோசையை பேக் பண்ணும்போது அழகாக அப்படியே சின்னதாக குட்டியாக இருக்குது. பார்க்கவே நீட்டாக அழகாக இருக்குது. க்ரீன் கலரில் ஏதோ இட்லி ஊற்றி வச்சுருந்தாங்க. இது என்னென்னா க்ரீன் கலராக இருக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா மல்லி இட்லிப்பா அப்படின்னாங்க. டிஃப்ரெண்ட்டாக இருக்குண்ணா அப்படின்னா சூப்பராக இருக்கும்ப்பா சாப்பிட்டு பாருங்க அப்படின்னாரு. தோசை ஊற்றி ரெடி பண்ணிட்டு இருந்தார். என்ன தோசை போடுறீங்க அப்படின்னு கேட்டேன். இது வந்து மசால் தோசைப்பா அப்படின்னாரு. மசால் டிஃப்ரெண்ட்டாக இருக்கே அப்படின்னு கேட்டால், ஆமாப்பா கோபி மஞ்சூரியன் தோசை, கோபி மஞ்சூரியன் மசால் தோசை அப்படின்னு போட்டு சாப்பிட்டு பாருங்க அப்படின்னு சொன்னாங்க. சாப்பிட்டு பார்த்தாங்க, வேற லெவலாக இருந்துச்சு. அப்படி என்னப்பா இந்த ஹோட்டலில் ஸ்பெஷல் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஏரியாவில் இந்த ஹோட்டலை தவிர வேறு எந்த ஹோட்டலுமே கிடையாதுங்க. அதே மாதிரி நம்ம பிரபு அண்ணன் நீட்டாக இலையில தான் பேக் பண்ணி கொடுப்பாரு, இலையில தான் போடுவாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஃபோன்பே, ஜிபே அவைலபிளாக இருக்குது. இந்த கூரை கடையை நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. நல்ல ரெஸ்பான்ஸ் பண்ணுவார் பிரபு அண்ணன். ஒரு 10 பேருக்கு என்னென்ன செய்ய முடியுமோ அவ்வளோ ரெஸ்பான்ஸாக பண்ணார். அவ்வளோதாங்க. எங்களுக்கு ஆளாளுக்கு என்னென்ன பிடிக்குமோ அதை நாங்கள் ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் வீடியோவுக்கு ஒரு லைக்கை போட்டு விடுங்க. நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.